எல்லாருக்கும் வணக்கம். மீனம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை அந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மீனம்ல பிறந்திருக்கவங்க ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையும் சில விஷயங்களில் மட்டும்தான் நீங்கள் நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த வெளி மாநிலங்கள் போகிறது, வெளியூர் போகிறது, வெளிநாடுகள் போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறது வெளி மாநிலத்துலேயோ இல்லை வெளிநாட்டிலையோ தான் இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ இல்லை மாநிலத்துக்கோ போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும். அதே மாதிரி இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ வெளிநாடுகள் மூலமாகவோ நீங்கள் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதுவுமே உங்களுக்கு நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டு அதுக்கப்புறம் சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது யாருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றதும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். புரியுதுங்களா?
இவ்வளோ தாங்க நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்லணுன்னா. இந்த திருமண விஷயங்களை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஃபஸ்ட்டு மேரேஜாக இருந்தாலும் சரி, செகண்ட் மேரேஜாக இருந்தாலும் சரி, நடக்கிற தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுன்னா சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைங்க நான் லவ் பண்ணிகிட்ருக்கேங்க, எனக்கு லவ் மேரேஜ் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுன்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா செலவுகள். ஏன்னா செலவுகளை தான் ரொம்பவே அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம்ன்றது இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் சுபகாரியங்கள்லாம் கொஞ்சம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அந்த மாதிரி சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணுங்கள், விரய செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகாதீங்க. ஏன்னா அந்த எதிர்பார்க்காத செலவு அப்படின்றதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். பண வரவு செலவுக்கு தகுந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஆனால் வரவை விட செலவு தான் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். சில பேருக்கு சொந்தமாக தொழில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படும். முதல்ல உங்களோட ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்குனீங்கன்னா நல்லபடியாக இருக்குமா, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்குது எல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக தான் இருந்தது அப்படின்னா மட்டும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை பண்ணிக்கோங்க. அது சொந்தமாக தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி. அடுத்து சொல்லணும் அப்படின்னா சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு, அதில் இந்த பார்ட்னர்ஷிப்லலாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கும் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது எல்லா விஷயங்கள்லையுமே சொந்தமாக முயற்சி எடுக்க வைக்கும் உங்களை. கண்மூடித்தனமாக எதையும் வந்து நம்பி இறங்கிடக்கூடாது, புரியுதுங்களா? அந்த அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க, அவசரப்பட வேண்டாம். உடல் நலம், உடல் உஷ்ணம் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றது அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். குடிநீர்லாம் நிறையா குடிங்க. அதே மாதிரி ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.
இந்த மவுத் அல்சரு, ஸ்டொமக் பெயின் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான பிரச்சனைகள்ன்றதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையும் கவனம் போகும். ஸோ படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது எப்பவும் போல் இருக்கிறது தான், அதே மாதிரி தான் இருக்கும். புதுசாக சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் அந்த கடன் பிரச்சனைகள் அப்படின்றது அதிகமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டையுமே முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதில் இந்த கணவன் மனைவி உறவுலாம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கவங்களா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்ன்றதெல்லாம் இருக்குது தான். கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு அது மூலமாக செலவுகள் ஏற்படுறது, அது மூலமாக ஒரு கெட்ட பேர் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.